புனிதர் வோல்ஃப்காங்க் இவர் தென்மேற்கு ஜெர்மனி சோஃபியா அமைப்பு குடும்பம் ஒன்றினை சார்ந்தவர் ஆவார். ரெய்சனவ் துறவற மடத்திற்கு சொந்தமான ஒரு பள்ளியில் தனது கல்வியை கற்றார். இவர் இங்கே கற்கும் போதுதான் ஹென்றி என்பவரின் நண்பரானார். பின்னர் 956ஆம் ஆண்டு டிரையர் உயர்மறை மாவட்ட பேராயராக ஹென்றி நியமிக்கப்பட்டார். பேராயர் ஹென்றியின் அழைப்பை ஏற்று டிரையரில் உள்ள பேராலய பள்ளிக்கு கிபி 964ஆம் ஆண்டு ஆசிரியராக பணியாற்றும் பொறுப்பை ஏற்றார். அத்துடன் பல எதிர்ப்புகளுக்கிடையே உயர் மறை மாவட்டத்தின் சீர்திருத்தத்திற்காகவும் உழைத்தார். அச்சமயத்தில் தான் தானும் குருவாக வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். கிபி 964ஆம் ஆண்டு பேராயர் ஹென்றியின் மரணத்தின் பின்னர் வோல்ஃப்காங் சுவிட்சர்லாந்து நாட்டின் மரியா ஏன்சியடெல் துறவு மடத்தில் உள்ள பெனடிக்டின் சபையில் இணைந்தார். அங்கு தனது விருப்பத்தை தெரிவித்து வார்த்தைப்பாடுகளை பெற்றார். 4 ஆண்டுகள் கழித்து ஆக்ஸ்பர்க் ஆயர் உல்ரிச் அவர்களால் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். கிபி 955ஆம் ஆண்டு நடந்த லெக்ஃபீல்ட் போரில் மோசமான தோல்வியை தழுவிய ஹங்கேரியர்கள் பண்டைய ரோம பேரரசின் பிராந்தியமான பன்னோனியாவில் குடியேறியிருந்தனர். வெகு காலம் வரை கிறிஸ்தவ மதத்திற்கு மனமாறாத இவர்கள் பேரரசுக்கு ஒரு நிலையான அச்சுறுத்தலாகவே இருந்தனர். தூய ரோம பேரரசின் பேரரசர் முதலாம் ஓட்டோவின் விருப்பத்தின்படி ஆயர் உல்ரிச் வோல்ஃப்காங்கே ஹங்கேரியர்களிடையே சென்று அவர்களுடைய மனமாற்றத்துக்காக மறைபோதிக்க கேட்டுக்கொண்டார். ஹங்கேரியர்களிடையே செல்வது ஆபத்தான காரியம் என்று தெரிந்திருந்தும் வோல்ஃப்காங்கின் மறைபோதக திறமையின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். வோல்ஃப்காங் பனோனியா சென்று ஹங்கேரியர்களிடையே மறைபோதனை செய்து அவர்களை கிறிஸ்தவர்களாக மனமாற்றி சாதனை புரிந்தார். கிபி 972ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி ரேகன்ஸ்பர்க் ஆயர் மிக்கேல் மரணமடைந்தார். பேரரசிடமிருந்து ஆயர் நியமனம் பெற்ற வோல்ஃப்காங் கிபி 972ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஆயராக பதவியேற்றார். இவர் ஏறக்குறைய 22 ஆண்டுகள் ரேகன்ஸ்பர்க் மறைமாவட்டத்தில் ஆயராக இருந்தார்.
தன்னுடைய பதவி காலத்தில் மறைமாவட்டத்திற்கு ஏராளமான பணிகளை செய்தார். பல துறவற இல்லங்களை கட்டினார். பெண் துறவிகள் கற்பதற்கென்று சில துறவற மடப்பள்ளிகளையும் கட்டினார். ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் தேவையான வீடுகளையும் மருத்துவமனைகளையும் கட்டினார். இவர் வாழும் போதே மக்கள் இவரை புனிதர் என்று அழைத்தனர். ஒரு முறை லோவர் ஆஸ்திரியாவின் மெல்க் மாவட்டத்தில் உள்ள போச்லம் என்னும் இடத்திற்கு டனுப் அல்லது ஓல்கா நதியில் பயணிக்கையில் நோய்வாய்ப்பட்டு புப்பிங் என்னும் கிராமத்தில் வீழ்ந்தார். இவரது வேண்டுகோளின்படி செயின்ட் ஒத்மார் சிற்றாலயம் கொண்டுவரப்பட்ட புனிதர் வோல்ஃப்காங் அங்கேயே மரித்தார். இவரது உடல் ரேகன்ஸ்பர்க்கில் உள்ள புனிதர் எம்மரம் நிலவறையில் அடக்கம் செய்யப்பட்டது. இவரை ரோமன் கத்தோலிக்க மற்றும் கிழக்கு மரபுவழி திருச்சபைகள் புனிதராக ஏற்கின்றன. 10ஆம் நூற்றாண்டில் ஜெர்மனியில் நன்கு அறியப்பட்ட 3 புனிதர்களில் இவரும் ஒருவராவர். இவரது திருவிழா அக்டோபர் 31ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். வாழ்வின் ஊற்றே எம் இறைவா, தனது செய்கையாலும் ஏழைகள் மீது கொண்ட அன்பினாலும் வாழும் போதே புனிதர் என்று அழைக்கப்பட்ட இப்புனிதரை போன்று நாங்களும் எங்கள் சொல் செயல் அனைத்திலும் உமது இறைவாக்கை கடைபிடித்து வாழ உமது இறை அருளை எங்களுக்கு தாரும். ஆமேன்.